இன்றைக்கி மண் சட்டியில் தக்காளி ரசம் வைக்க போகிறேன். மணமும் சுவையும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் மண் சட்டியில் வைக்கும் போது. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? செய்முறையை பார்த்துருவோம். அதுக்கு என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத ஒரு மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பல்ஸு ரெண்டு பல்ஸு கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இல்லைனாக்கா உரலில் நுணுக்கிக்கணும். அதனால் ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். நம்ம ரசம் வந்து அரைச்சி விட்ட ரசமும் நம்ம செய்யலாம். நிறைய நான் எஃப்எம் சமையலில் பருப்பு ரசம், பருப்பு கடைஞ்ச ரசம், அப்புறம் வந்து நிறைய ரசம் வெரைட்டி வந்து நிறைய வச்சுருக்கேன். பாருங்கள் என்னோடய எஃப்எம் சமையலில். புளி கரைச்சல் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு கம்மியாக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். மூணு மீடியமான தக்காளி உப்பு போட்டு தான் வந்து அதை கரைக்கணும். அப்போ தான் நல்லா வந்து மசிஞ்சு வரும். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த நடுப்புற உள்ள அந்த கருப்பாக இருக்கும் தக்காளியில் அதை வந்து மெயினாக எடுத்துருன்னு நல்லா மசிக்கிற வரைக்கும் நம்ம மசிச்சுக்கணும். ஏன்னா நாட்டு தக்காளியாக இருந்தால் நல்லா மசிஞ்சு வந்துடும். பெங்களூர் தக்காளியாக இருந்தால் மசிக்க முடியாது. என்னால் முடிஞ்சது வரைக்கும் தக்காளியை வந்து நல்லா மசிச்சு விட்டேன். முடியாததை நான் என்ன பண்ணுவேன்னா ரசம் வைக்கும்போது டக்குன்னு வந்து மிக்சி ஜார்லேயே ஒரு பல்ஸு ரெண்டு பல்ஸு விட்டு நான் வந்து தக்காளியை வந்து அந்த புளி தண்ணியோட கரைச்சி விட்டுடுவேன். இப்போ புளி கரைச்சலை வந்து முக்கால் டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு கரைச்சி எடுத்துகிட்டு இப்போ ரெண்டாவது முறையும் ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இது மூணு பேருக்கு உள்ள ரசம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப நம்ம வந்து மீன் அன்னன்னைக்கு வந்து ரசம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ரசம் வந்து டெய்லி எடுத்துக்கிறது நல்லது. மிளகு, ஜீரகம், பூண்டு, அந்த பெருங்காயத்தூள், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே இருக்கிறதுனால ரசம் வந்து நம்ம செரிமானத்துக்கு உள்ளது. நமக்கு வந்து ஜலதோஷமோ இல்லை ஜுரமோ இருந்தாலும் அந்த ரசம் வந்து ரொம்ப ரொம்ப நம்ம சாப்பாட்டில் சேர்க்குறது நல்லது. இப்போ புளி கரைச்சலை ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்கிட்டேன். இப்போ அந்த தக்காளியை மட்டும் எடுத்து ஒரு பல்சு விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு கா கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு, ஏன்னாக்கா தக்காளி அரைச்ச விழுது அதில் அடியில் தங்கி இருக்கும். அதனால் கா கப்பு அளவுக்கு தண்ணியும் விட்டுக்கிட்டேன். நல்லா புளி புளி கரைச்சலை வந்து அந்த தக்காளி கரைச்சலோடு நல்லா கையில் வந்து கரைச்சி விட்டுக்கணும். கரைச்சி விட்டுட்டு அதில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மிளகு ஜீரகம் போட்ட மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். கண்டிப்பாக வந்து இந்த மல்லித்தூள் போட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழம்பு பொடியாக இருந்தாலும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு உப்பு காரம் புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. எப்போதும் நம்ம செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ மண் சட்டி வச்சுருக்கேன். அதுவும் மண் சட்டியில் வந்து ரசம் வைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பும் அருமையாக இருக்கும். எந்த குழம்பு வச்சாலும் அவ்வளோ அருமை தான். ஆனால் மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் வைக்கும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்து ரசம் வச்சேன், சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் எந்த குழம்பா இருந்தாலும் மண் சட்டியில் நம்ம வந்து யூஸ் பண்ணும் போது அவ்வளோ டேஸ்ட்டு வந்து இன்னும் கூடுதலாக வந்து சுவை கொடுக்கும். இப்போ வந்து ரொம்ப எண்ணெய் வந்து ரசத்துக்கு எப்போதுமே சேர்க்கக்கூடாது. ஒரு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் கடுகு வந்து உளுத்தம்பருப்பு கடுகு ரெண்டுமே போட்டுக்கலாம். நான் கடுகு மட்டும் போட்டிருக்கேன் ஒரு டீஸ்பூன். காய்ந்த மிளகாய் ரெண்டு. நல்லா பொரிஞ்சு வரும்னு அந்த கடுகு வந்து பொரியறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. டக்குன்னு நம்ம வந்து எடுத்து ஊற்றிடக்கூடாது. அப்புறம் கருவேப்பிள்ளையை போட்டு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டிருக்கேன். நம்ம அரைக்கும் போதும் கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும். அப்புறம் வந்து பூண்டு மிளகு ஜீரகம் நுணுக்கியிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கின்னு பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கிட்டு இப்போ தக்காளி புளி கரைச்சல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கரைச்சலை வந்து இதில் ஊற்றி மூடி போட்டு மூடுன்னு. சுவை வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி மண் சட்டியில் வைத்து பாருங்கள் ரசத்தை. இன்னொரு மெத்தடும் நான் செய்வேன். பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அந்த பாசிப்பருப்பை கொதிக்க விட்டு அந்த தண்ணியை மட்டும் தக்காளி ரசத்தோடு ஊற்றுவேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அந்த பருப்பு தண்ணியும், ஏன்னா பருப்பு ரசம் வைப்பாங்க, ஆனால் தக்காளி ரசம் புளி அதெல்லாம் இருக்கும்போது அந்த பருப்பு தண்ணியும் சேர்க்கும் போது டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இந்த தக்காளி ரசத்துக்கு நம்ம எப்போதுமே வந்து ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் கொதிக்க விடணும். ஏன்னா அந்த தக்காளி சேர்க்கறதுனால அந்த பச்சை வாடெல்லாம் போகணும். இந்த சாதாரணமாக நம்ம ரச ரசம் வைக்கிறோம், புளி கரைச்சல் மட்டும் வைக்கிறோன்னா அது நுரைச்சி வரப்பே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மட்டும் தக்காளி ரசத்துக்கு மட்டும் கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணு. லாஸ்ட்டாக தான் மல்லித்தழை போடணும். ஏன்னா அப்போ தான் வாசனையாக இருக்கும் அந்த ரசம் சாப்பிடும் போது. ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க, லாஸ்ட்டாக இறக்குற ஸ்டேஜில் தான் மல்லித்தழை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். சூப்பரான தக்காளி மண் சட்டி தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோடய எஃப்எம் சமையல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ ஹாட் பாக்ஸுக்கு சூடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாட் பாக்ஸ்லேயும் நான் மல்லித்தழை போட்டேன். ஏன்னா மண் சட்டிலையும் போட்டுட்டு ஹாட் பாக்ஸ்லேயும் போட்டு தான் மூடி போட்டு மூடினேன். ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பபாய்.